தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கிற கிறிஸ்தவர்கள் எப்படி அறிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வாரத்துக்கான செய்தி நாலாவதாக, இயேசுவின் பிறப்பு தேவனே நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு தேவனே ஜனங்களோட ஜனங்களாக தேவனே வந்து விட்டார், தேவனே இருக்கார் என்று அர்த்தம். ஆதார வசனம் மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் 21, 23 வாசிக்கும்போது, இயேசு என்று பேரிடுவாயாக, இயேசு என்பதற்கு பாவத்தை போக்கி நம்மை ரட்சிக்கிறவர் என்று அர்த்தமாம். அப்படி போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவுக்கு பாவத்தை போக்கி ரட்சிக்கிற பாவ பரிகாரி. அதில் 23ஆம் வசனத்தில் தீர்க்க தரிசனத்தை அங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு அதாவது ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகிய ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்று ஏசாயா 7:14 உள்ள தீர்க்க தரிசனத்தை இங்கே சுட்டி காட்டி, அங்கே இல்லாத ஒன்றை இங்கே தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தத்தை இங்கே வெளியாக்கப்பட்டது. ஒரு ரகசியத்தை புரிஞ்சுக்கிங்க. அங்கே தேவன் நம்மோடு இருக்கிறார்னு அர்த்தம் அங்கே வெளிப்படலை, இம்மானுவேல்னு தான் போட்டிருக்கு. அந்த இம்மானுவேல் என்பதற்கு அர்த்தம் தேவன் நம்மோடு இருக்கிறார். இயேசு என்பதற்கு அர்த்தம் பாவத்தை போக்கி ரட்சிக்கிறார் என்று அர்த்தம். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தம். எல்லாமே அர்த்தங்கள் புதிய ஏற்பாட்டில் தான் வருது. அதாவது அர்த்தம்னா விளக்கம்னு அர்த்தம். அது பழைய ஏற்பாட்டில் அந்த விளக்கம் இல்லை, பங்கு பங்காக வகை வகையாக தான் சொல்லப்பட்டது. கடைசி நாட்களில் குமார மூலமாய் வெளிப்படுத்தினார். இவர் சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு தான் உலகத்தையே உண்டாக்குனார். இவருக்குள்ளே தான் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் தான் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அந்த ஒளி இருளில் பிரகாசிக்கிறது, இருளானது அதை ஏற்றுக்கிறல. இந்த ஒளியை குறித்து தான் அநேகர் சாட்சி கொடுத்தாங்க. சாட்சி கொடுத்தவங்கெல்லாம் ஒளி அல்ல. இந்த இயேசுவாகிய ஒளி தான் உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. யோவானில் 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 3-9 வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிருக்கு. அதில் 10ஆம் வசனத்தில் உலகத்தில் அவர் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமும் அவரை அறியவில்லைன்றிருக்கு. ஏன்னா வார்த்தையாக இருக்கார், தேவன் ஆவியாக இருக்கார், யாருமே பார்த்ததில்லை, பார்க்க முடியாது. இவரை கொண்டு தான் உலகத்தையே தேவன் இவரை வச்சு தான் உண்டாக்குனார்னா இவர் பின்ன சாதாரணவரா? ஆகவே மனுவேல், இம்மானுவேல். மனுன்னா மனுஷன்னு அர்த்தம், வேல்னா வெற்றி சிறந்தார். அதான் வேல் வேல் வெற்றி வேல், வேலாயுதம், வேல்முருகன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. முருகன்னா அழகேன்னு அர்த்தம். அது வந்து நிச்சயமாக முருகன் பிறந்ததாக வந்ததாக எந்த வரலாறு எந்த இது சான்று கிடையாது, கற்பனை தான் அது. சவுந்தரராஜனே பாடுறார், கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்னு ஒரு அருமையான பாட்டு. அந்த கற்பனை கற்சிலை சிலை ஆக்கப்பட்டது. கற்பனையிலேயே ஒரு சிலையை வடித்தான், அந்த கற்பனை. கந்தன்னா விந்துன்னு அர்த்தம், சிவன் விந்து, அதாவது கடவுளுடைய வித்து அப்படின்னு அர்த்தம். சிறிய வித்து உன் தலையை நசுக்கும் என்று ஆதியாகமம் 3:15 சொன்னது அந்த அர்த்தம்தான். அழகுன்னா அழகுக்குரியவர், அழகாக இருப்பார். எதில்? உருவத்தில் இல்லை. பிறப்பு அழகு, பேச்சு அழகு, அவர் வார்த்தைகள் அழகு, உபதேசங்கள் அழகு, அவர் வரலாறு அழகு, அவர் அற்புத அடையாளங்கள், அவர் செய்த காரியங்கள் எல்லாமே, எல்லா வரலாறும் அழகு தான். அந்த அர்த்தம்தான் அது. அது அழகுன்று சொல்லுக்கு முருகா, முருகுன்னா அழகு தமிழில், அந்த அர்த்தம்தான். அந்த வகையில் ஒரு வேலாயுதமாக இயேசு வந்து உலகத்தில் பிறந்தார். அதான் இம்மானுவேல், சாமுவேல், யோவேல். இப்படி பழைய ஏற்பாட்டில் வேல் என்ற வார்த்தை நிறைய இடங்களில் வேல் வேல்னே வருது. அதனால் அந்த வேலாயுதம் தான் இம்மனு வேல். இம்மனு நாம் மனுஷனாக இந்த உலகத்தில் மனுஷனாக மனுவேலாக வந்தார், வெற்றி சிறக்க வந்தார். சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார்னு கொலோசை 2:15 போட்டிருக்கு. அந்த மலையில் அவர் ஆண்டியா நின்றார் என்பது சிலுவையில் இயேசு துணியெல்லாம் அவுத்து எல்லாம் நிர்வாண கோலமாக்கி சிலுவையில் வெற்றி சிறந்தார்னு சொல்கிறது அந்த அர்த்தம்தான். பாலகன் என்பது கொஞ்சம் கல்யாணம் ஆகாத இயேசு கிறிஸ்து 33 வயசு தான் அவர் சிலுவையில் உயிர் விடும்போது. எந்த உலக காரியங்களில் எந்த தீட்டும் கிடையாது, எந்த கல்யாணம், எந்த இது, எந்த ஒரு கெட்ட பேர், எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் பாவத்துக்கு விலகினவர், மாசு இல்லாதவர், பரிசுத்தர். இப்படி சீடர்களாலே எபிரேயர் 7:26 போற்றப்பட்டவர். என்னிடத்தில் பாவம் உண்டு, உங்களால் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்னு சொல்லி யோவான் 8:46 சவால் விட்டு கேட்டவர். சொந்த ஜனங்கள் மத்தியிலேயே எவனும் இது வரைக்கும் பதில் சொல்லலை.
விசாரணை செய்த பிலாத்து கூட இவனிடத்தில் எந்த குற்றமும் நான் காணேன் அப்படின்னு சொல்லி இவன் நீதிமானாக இருக்கான்னு கையை கழுவிட்டான். அநியாயமாக தான் அவரை பொறாமையில் சிலுவையில் அரைஞ்சு கொன்னாங்களே தவிர எந்த குற்றமும் பாவமும் இல்லாதவர் மனு அவதாரமாக வந்தார். இப்படி இவரை நம்முடைய சொந்த இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது, பரிகாரியாக ஏற்றுக்கொள்ளும் போது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தத்துக்கு அவன் வந்துடுறான். தேவனை அவன் தேட முடியாது. எங்கிட்டு போய் தேட? மலையில் தேடுறதா, எருசலேமில் தேடுறதா, எங்கே கோயிலில் போய் தேட? எங்கேயும் கிடையாது. நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். பரலோகத்திலிருந்து நேரடியாக அவர் கனெக்ஷன் கொடுக்கறது நம்முடைய இருதயம்தான். நம்ம உடம்பு தான் ஆலயம், இருதயத்தில் தான் அவர் இருக்கிற குடியிருக்கிற கோயில். அந்த கருவறைன்னு சொல்கிறது அதான். எல்லாம் உள்ளம் பெருங்கோயில், ஊருடம்பு தேவாலயம். வள்ளல் பெருனாருக்கு வாய் கோபுரவாசல்னு சிவவாக்கியத்தில் போட்டிருக்கு. நட்டக்கல் தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாற்றியே சுற்றி வந்து முணு முணுன்னு சொல்லி மந்திரம் ஏதடா, நட்டக்கல் பேசுமோ நாதனுள்ளு இருக்கையில் சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோ. நம்ம புலவர்கள் தான் பாடியிருக்காங்க. நாதனுள் இருக்கையில் உள்ளே கடவுள் இருக்கார். ஆகவே 2 கொரிந்தியர் 13 அதிகாரத்தில் 5 உங்களை நீங்களே பரீட்சை செய்து பாருங்கள், உங்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்து இல்லையா? நீங்கள் பரீட்சை செய்து பாருங்கள். நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாக இருந்தால் அவரை அறியீர்கள். உங்களுக்குள்ளே இயேசு இருக்காருன்னு நீங்கள் அறியீர்களா? உங்களுக்குள்ளே இயேசு இருக்காருன்னு போட்டிருக்கு. அப்போ இந்த இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம்தான். நமக்குள்ளே இருக்கிறார், அந்த இறைவனே நமக்குள்ளே இருக்கிறார், அந்த அர்த்தம்தான். இதோ வாசப்படியிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா அவனுக்குள்ளே பிரவேசித்து அவனோட நான் வாசம் பண்ணுவேன், அவனோட நான் போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். இருதயமாகி வீட்டை இருதயமாகி கதவில் தட்டிக்கிட்டே இருக்கார். வெளிப்படுத்தல் 3:20 இருக்குது. கடைசியில் இயேசு பரலோகத்துக்கு போகும்போது மத்தேயு 28:20 இதோ உலகத்தின் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். யாருக்கு சொன்னார்? நான் கட்டளையிட்ட யாவையும் கைக்கொண்டு சகல ஜாதிகளையும் சீசராக்கி என்னுடைய உபதேசத்தை எல்லாருக்கும் சொல்லி நான் கட்டளையிட்ட யாவையும் கைக்கொண்டு என் உபதேசத்தில் நீங்கள் இருந்தால் மோசே கட்டளையிட்டது பழைய ஏற்பாட்டு கட்டளையிட்டது இல்லை. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் செய்தால் நான் இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களுடனே கூட இருக்கேன்னு சொல்கிறேன். கூடையே இருக்கேன், கூடையே இருக்கேன்னு சொன்னவர் ஏன் எல்லார் கண்களுக்கான எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதான் வலது பாரசத்தில் உட்கார்ந்தாருன்னு சொல்லி இருக்கே, அது எப்படின்னு சிலர் கேட்குறாங்க. வார்த்தையானவர் சரீரமாய் மாம்சத்திலே இயேசு என்ற அவதாரத்தில் வந்தவர். அந்த மனுஷ சரீரத்தை மறுரூபமாக உயிர்த்தெழுந்து காட்டிட்டு அந்த மறுரூப சரீரத்தில் தான் அவர் பரலோகத்துக்கு போனார். பரலோகத்தில் வார்த்தையாக இருந்தவர் நமக்குள்ளே இருக்கார். இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்க. நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீங்கன்னு யோவான் 15 அதிகாரத்தில் சொல்கிறார். வார்த்தை தான் இயேசு. சரியாக இயேசுவுக்கு பேர் வார்த்தையானவர் தான். பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர் என்று லிஸ்ட்டில் பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள்னு அதில் 1 யோவான் 5:7 இருக்கு இல்லையா? அந்த வார்த்தை தான் அவருக்கு உண்மையான பேர். வெளிப்படத்தில் 19 அதிகாரத்தில் 12-13 நீங்கள் பார்க்கும்போது மனுஷர் பிறவிகளுக்கே தெரியாத ஒரு நாமம் அவருக்கு இருக்குது. அந்த நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே, என்பதும் இல்லை என்பதே, அதுதான் ஒரிஜினல் பேர், வார்த்தையானவர் தான். அந்த வார்த்தையானவர் மாம்சமாக வந்ததுனால தான் இயேசு என்று பெயரிடப்பட்டது. அந்த இயேசு வார்த்தை நமக்குள்ளே இருப்பதினால தேவன் நம்முடனே இருக்கிறார் என்று அர்த்தமாக தான் இங்கே விளங்க வேண்டியதாக. ஆகவே இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்னு அர்த்தம். இயேசு என்பதற்கு பாவத்தை போக்கினார், இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார். கிறிஸ்து என்ற வகையில் நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்கள் எத்தனை பேரோ, அன்றையும் கிறிஸ்துக்குள்ளாக்கும் ஞானசானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ, அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. அதில் யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குள் ஒன்றாக இருக்கீங்கன்னு சொல்லி கலாத்தீரில் 3:27 போட்டிருக்கு.
அதனால் தேவ பிள்ளைகளே, வசனங்கள் ஒருபோதும் பொய் சொல்லாது. வசனங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆகவே இந்த பாவ பரிகாரியாகிய இயேசு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அர்த்தத்திலே இம்மானுவேல் என்ற நாமத்தை உடையவராய் நம்முடனே இருக்கிறார். அந்த வார்த்தையிலேயே உட்கொள்வோம், அந்த வார்த்தைகளை கேட்போம். வார்த்தையாகிய அந்த தெய்வத்தை நம்முள்ளே கொண்டு இம்மானுவேலாக எப்பயுமே நம்மோடு இருக்கிறார் என்ற அந்த கிறிஸ்மஸ் நாட்களில் உள்ள சத்தியத்தை மற்றவர்களுக்கு சொல்லுவோம், நாமளும் புரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.